இந்த வாட்டி ஃபுல்லாவே கடை ஃபுல்லாவே ஆஃபர் தானே. 400 ரூபா, 450 ரூபா, 500 ரூபா வித் ஷூ எல்லாமே அப்படியே ஃபிளாட் ரேட்டாக நான் போட்டு கொடுத்துறேன். நான் 3 ஷூ நீங்க எது வேணாலும் தேவை, வெறும் 999க்கு நம்ம கொடுத்துடலாம் இது.
3 ஷூவா?
ஆமா, 3 ஷூ இது எல்லாமே 450 ரூபா, 500 ரூபா வித் ஷூ இது.
ஓகே.
ஆனா இப்ப சொல்ற ஆஃபர் எல்லாமே நான் மறுபடியும் சொல்லிடுறேன். கஸ்டமர் வந்து நிறைய பேர் வந்து அதுக்கப்புறம் செப்டம்பருக்கு மேல வந்து கேட்பாங்க. 10 வரைக்கும் தான் இந்த ஆஃபர் நம்ம சொல்றது.
ம்,
டில் 10க்கு மேல எதுவுமே கிடையாது. இது இதுல நல்லா இருக்கும், சூப்பரா இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
3 ஷூ 999 தான். சிங்கிளா கூட எடுத்துக்கலாம். 350 ரூபா மட்டும் தான் வரும். ஒரு ரயான் ஷர்ட், ஒரு ரயான் ஷர்ட் வந்து பாத்தீங்கன்னா சைஸ் வந்து எம்ல இருந்து 4XL இருக்க எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஒரு ரயான் ஷர்ட்டு.
ஒரு Rayon shirt, ஒரு jeans pant.
Okay. Jeans pant.
ஆமாண்ணே, 399க்கு நம்ம கொடுத்துடலாண்ணே.
399.
ஆமா, ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டும் ஒரு பிரீமியம் ஷர்ட்டும் ஜஸ்ட் 599க்கு கொடுத்துடலாம் இது.
ஓகே.
ஆமா, உங்க வீடியோல வந்து நிறைய வாட்டி நான் போட்டிருக்கிறேன்.
599 தான். ஆ, ஆமாம், 250.
250 ரூபா ஜீன்ஸ் பேண்ட் 250 ரூபா செம்ம ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு.
ஆமாம். ஓகே ஓகே.
4 ஜீன்ஸ் பேண்ட் 1000 நான் கொடுத்தேன். இந்த ட்ரிப் செப்டம்பர் 10 வரைக்கும் 5 ஜீன்ஸ் பேண்ட் 1000க்கு நான் கொடுத்துறேன்.
ஆ, ஓ, 5 ஜீன்ஸா?
ஆமா, வெறும் 5 ஜீன்ஸ் 999க்கு நான் கொடுத்துறேன்.
999.
28 இருந்து பிக் சைஸ் 40 வரைக்கும்.
40 வரைக்கும்.
ஃபேப்ரிக் எல்லாமே நல்லா இருக்கும், ஸ்டிச்சபிள் ஃபேப்ரிக். ஆனா இதுல இருக்கிற எந்த டி ஷர்ட் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம்.
Half hand, full hand,
Half hand, full hand, hoodies மேல் கொண்டு எடுத்துக்கங்க.
hoodies கூட.
Buy 2 get 1 free நம்ம கொடுத்துடலாம்.
ஓகே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா ரெட்ஹில்ஸ்ல பார்த்தீங்கன்னா classic menswear அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்பயுமே 365 டேஸ் சூப்பர் ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. குவாலிட்டியும் நல்லா இருக்கும். ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஆஃபர் கொடுத்தாரு. காம்போ ஆஃபர் சூப்பராக போயிருந்தது. இந்த வீடியோலையும் நிறைய காம்போ ஆஃபர்ஸ் வந்து கொடுக்க போறாரு. ஸோ ஷர்ட் ஃபேட் காம்போ வந்து நிறைய இருக்கும். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆஃபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெளிவாக தெரியும். இந்த ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 10 வரைக்கும் மட்டுமே. அதனால சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோல போயிட்டு ஆஃபர்ஸ் என்னென்ன இருக்கு, கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம்.
வணக்கம், எப்படிண்ணே இருக்கிறீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்க?
ரொம்ப சூப்பரா இருக்கிறேண்ணே.
ஆடியெல்லாம் முடிஞ்சிச்சு.
ஆடி முடிஞ்சிச்சுண்ணே. இப்ப ஆடி முடிஞ்சதுக்காகவே ஒரு சின்ன ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று நம்ம போட்டிருக்கிறோண்ணே.
ஆமா, ஃபினிஷ் பண்ணதுக்கு ஒரு ஆஃபரா?
ஆமாண்ணே, அண்ணன் சேனல்ல நார்மலாவே தரமான ஆஃபர் கொடுப்போம்.
ஓகே, என்ன ஆஃபர் ப்ரோ?
இந்த வாட்டி வந்து நினைக்காத ஆஃபர் நம்ம கொடுக்க போறோம்.
ஆ, ஓகே.
காம்போல வந்து நம்ம லாஸ்ட் டைம் உங்ககிட்ட வந்து 299 நம்ம ஆஃபர் கொடுத்தோம் பாத்தீங்கன்னா, செம்ம ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுண்ணே.
ஆமா, ஒரு காம்போ கொடுத்தீங்க. ஆமா. ஓகே
நிறைய கஸ்டமர் வந்து இன்னமும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா ஸ்டாக் முடிஞ்சிச்சு.
ஓகே. ஆ,
சரி, அவங்களுக்காக வேற ஒரு ஆஃபர் நம்ம கொண்டு வரலாம்.
சரி,
அந்த 299 ஆஃபர் வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தனால வந்து அடுத்த ஆஃபர் வந்து அதை விட நினைக்காத ஆஃபர், நல்ல ஆஃபர் நம்ம கொண்டு வரலாம்.
கண்டிப்பா
இந்த வாட்டி ஃபுல்லாவே கடை ஃபுல்லாவே ஆஃபர் தானே.
ஃபுல்லாவே.
சரி, ஆமா, தீபாவளிக்காகவே ஃபுல்லா ஆஃபர் நம்ம கொடுத்தாச்சு.
சரி,
இங்க பாருங்க, ஒரு ரயான் ஷர்ட்.
ஒரு ரயான் ஷர்ட்டு.
ஒரு ரயான் ஷர்ட் வந்து பாத்தீங்கன்னா சைஸ் வந்து எம்ல இருந்து 4XL இருக்க எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாண்ணே. ஒரு Rayon shirt, ஒரு jeans pant.
Okay. Jeans pant.
ஆமாண்ணே, 399க்கு நம்ம கொடுத்துடலாண்ணே.
399.
ஆமா, வெறும் 399 ரூபாய்க்குண்ணே.
வாவ், செம்ம ஆஃபர் ஆயிடுச்சு அது.
பேண்ட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஸ்டிச்சபிள் ஐட்டம் தான்.
ஓகே,
சைஸ் வந்து பாத்தீங்கன்னா 28ல இருந்து பிக் சைஸ் 40 வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குண்ணே.
40 வரைக்கும் இருக்கா?
ஆமா, 40 சைஸ் வரைக்கும் இருக்குண்ணே.
Okay okay
28ல இருந்து எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், 40 சைஸ் வரைக்கும்.
ஓகே
வெறும் 399 ரூபா மட்டும் தான். இங்க பாருங்க, ரயான் ஷர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கலர் சார்ட் எல்லாமே இருக்குது.
okay ஓகே.
மறுபடியும் சொல்லிடுறேன்னா சைஸ் எம்ல இருந்து 4XL.
4XL. Okay okay.
ஆமா, பிக் சைஸ் வரைக்கும் நம்ம கொடுத்துடலாம். வெறும் 399 ரூபாய்க்குண்ணே. ஆமாண்ணே,
399க்கு ஒரு ரயான் ஷர்ட்டு, ஒரு ஜீன்ஸு.
ஆமாண்ணே. ஜீன்ஸ் வந்து ஃபுல்லாவே ஸ்டிச்சபிள் ஐட்டம் தானே இது.
நல்லா இருக்கே. ம், ஓகே ஓகே ஓகே.
நல்லா இருக்கும் ப்ராடக்ட் இது. பாருங்க, அதுல மெயினா வந்து கஸ்டமர் வந்து ஆஃபர் கேட்கறாங்களே, சைஸும் அதாவது சட்டை ஒரு சைஸோ ஃபேண்ட் ஒரு சைஸோ கரெக்டான சைஸ் சொல்லிட்டாங்கன்னா நம்ம கொரியர் சார்ஜஸ் வாங்கிட்டு நம்ம அவங்க அட்ரஸ் நம்ம பண்ணி விட்டுருவோம்.
சூப்பர். ஆமாம். ஓகே okay okay
மெயினா வந்து சொல்றேன், Cash On Delivery நம்ம பண்ணிட்டு ஃபுல் பேமெண்ட் யார்கிட்ட வாங்குறது இல்ல.
okay
Cash On Delivery வந்து நம்ம பொருளுக்கான கொரியர் சார்ஜஸ் மட்டும் நம்ம ஃபர்ஸ்ட் வாங்கிப்போம். கொரியர் சார்ஜஸும் பிளஸ் அட்ரஸும் வாங்கிப்போம்.
ஓகே
அவங்க பொருள் அவங்க வீட்டுல போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க பேமெண்ட் பண்ணா போதும். ஓகே வேணா இங்க பாருங்க.
okay okay super.
Next ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டும் ஒரு பிரீமியம் ஷர்ட்டும் இது என்ன ரேட்னா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆ ஓகே. ப்ரீமியமா? ப்ரீமியம் ஷர்ட்டே ஒரு 400 ரூபாய் போட்டுக்கோங்க.
ஓகேண்ணே
ஜீன்ஸு ஒரு 300 போட்டுக்கலாமா? ஸோ ஒரு 700 காம்போ.
ஓகேண்ணே. உங்க சேனல்ல நம்ம என்னைக்குன்னா நம்ம லாபத்தை வச்சு வித்துருக்கிறோம்.
ஆ ஆ
ஆனா இதுவும் கம்மியில கொடுத்துலாண்ணே.
சரி.
ஜஸ்ட் 599க்கு கொடுத்துலாண்ணே இது.
599 தான் பா.
ஆமாண்ணே. ஒரு சட்டை வந்து பிளெயின், செக்குடு, பிரிண்டடு எது வேணாலும் எடுத்துக்கலாம் கஸ்டமர்.
ஆ எது வேணாலும் எடுத்துக்கலாம். ப்ரீமியமு.
சைஸ் நான் சொல்லிடுறேன், எம்ல இருந்து 4XL வரைக்கும் நான் கொடுத்துறேன்.
ஓகே ஓகே. 4XL வரைக்கும்.
சரிங்களா? ஆமாண்ணே.
ஓகே.
ஒரு ஷர்ட்டும் ஒரு பேண்ட்டும் வெறும் 599 மட்டும்தான்.
ஆ பேண்ட்டு 599.
ஓகேவாண்ணே? இங்க பாருங்க, ஷர்ட் பாப்கார்ன் என்ன கூட பாப்கார்ன் எடுத்துக்கலாம்.
Okay ஓகே
பார்ட்டி வேர் கூட நம்ம கிட்ட இருக்குது.
ஓகே
பிரிண்டடு, செக்குடு என்ன இப்ப கரண்ட் ட்ரெண்டிங்ல, அதாவது நெட்டை ஷர்ட் கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஒரு சட்டையும் ஒரு பேண்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 599 மட்டும் தானே. இங்க பாருங்க, பிளாக்ல ஜீன்ஸ் கூட இருக்குது.
599. ஓகே. இதுவும் நல்ல காம்போ. ஓகே.
பிளாக் கலர் வந்து லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது, அதிகமா இருக்காதுண்ணே.
சரி சரி.
இங்க பாருங்க, இந்த மாதிரி வெல்வெட் ஷர்ட்ல இதெல்லாம் வந்து வெளியில 600 700 வித்த ஷர்ட்னா இது.
வெல்வெட்டு. ஆ okay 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 ஓகே.
cloth நல்லா இருக்கும் இது. நம்ம கிட்ட ஒரு ஷர்ட்டும் ஒரு பேண்ட்டும் பாத்தீங்கன்னா வெறும் 599 மட்டும் தான்.
Super super.
இதுவும் அதே மாதிரி Cash On Delivery நம்ம கிட்ட இருக்குதுண்ணே இது.
Okay okay.
ஓகேங்களாண்ணே?
ஆ ஆ
ஆனா நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து ஜீன்ஸ் பேண்ட்ண்ணே.
ஜீன்ஸ் பேண்ட்டு.
உங்க வீடியோல வந்து நிறைய வாட்டி நான் போட்டிருக்கிறேன்.
ஆ ஆமாம், 250.
250 ரூபா ஜீன்ஸ் பேண்ட் 250 ரூபா செம்ம ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு.
ஆமாம். ஓகே.
இந்த வாட்டி வந்து நம்ம கிட்ட வந்து 8000 பீஸ் வந்திருக்குண்ணே. ஆமா, 1000 2000 பீஸ் கிடையாது, 8000 பீஸ் வந்திருக்குது.
8000 பீஸு. ஆ ஓகே.
ஓகேங்களா? அதனால வந்து இப்ப நான் சொன்ன ஆஃபர் எல்லாம் வந்து ஒரு டேட் நான் சொல்லிடுறேன் நானு.
ஆ
கரெக்டா இப்ப நீங்க நாளைக்கு வீடியோ போட்டுருவீங்க.
ஓகே.
நாளையில இருந்து செப்டம்பர் 10 வரைக்கும் நம்ம சொன்ன எல்லா ஆஃபருமே இருக்குதுண்ணே.
10 வரைக்கும். ஓகே, செப்டம்பர் 10 வரைக்கும்.
செப்டம்பர் 10 வரைக்கும். அதுக்கு மேல 10க்கு மேல இந்த ஆஃபர் கிடையாது, எல்லாமே க்ளோஸ் ஆகுது.
ஓகே. சரி.
நான் டீட்டெயிலா சரியா நிறைய பேர் வந்து 15 20 போல கேட்க போறாங்க. செப்டம்பர் 10 ஓர இது எண்டு.
ஓகே ஓகே
4 ஜீன்ஸ் பேண்ட் 1000 நான் கொடுத்ததுண்ணே.
ஓகே.
இந்த ட்ரிப் செப்டம்பர் 10 வரைக்கும் 5 ஜீன்ஸ் பேண்ட் 1000க்கு நான் கொடுத்துறேன்.
ஆ ஓ 5 ஜீன்ஸா?
ஆமா, வெறும் 5 ஜீன்ஸ் 999க்கு நான் கொடுத்துறேன்.
999. ஓ
சைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 28 இருந்து பிக் சைஸ் 40 வரைக்கும்.
40 வரைக்கும். ஓகே
ஃபேப்ரிக் எல்லாமே நல்லா இருக்கும், ஸ்டிச்சபிள் ஃபேப்ரிக். இதுல கலர் சார்ட் காமிக்கிறேன் பாருங்க.
ஓகே.
ஆனா மெயினா இன்னொன்னு சொல்லிடுறேன், கஸ்டமர் வந்து என்ன சைஸ் சொல்றாங்களோ அந்த சைஸ் நம்ம போட்டு விடுவோம்.
ஆ
ரெண்டாவது வந்து இது வந்து செலெக்ஷன் கிடையாதுண்ணே.
ஓகே.
சில பேர் என்னன்னா வந்து செலெக்ஷன் கேட்பாங்க, அந்த கலர் கூட இந்த கலர் கூட கேட்பாங்க.
அந்த கலர் கூட இந்த கலர் கூட கேட்பாங்கல்ல. ஆ ஆ
ஏன்னா ஆன்லைன் சர்வீஸ் வந்து உங்க சேனலை போட்டாலே நல்ல ரெஸ்பான்ஸ் வருது.
ஓகே
நம்ம ஒரு கஸ்டமருக்கு ஆர்டர் எடுத்துட்டு போது இன்னொரு 10-20 கஸ்டமர் வருவாங்க. அப்புறம் வந்து இன்ஸ்டாகிராம்லயும் சரி இல்ல யூடியூப்லயும் வந்து மெசேஜ் பண்ணுவாங்க, ப்ரோ இவங்க சரியா ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க, அதனால வந்து வீடியோ கால் பண்ணுங்க, கொஞ்சம் குயிக்கா எனக்கு ஆர்டர் கொடுங்க.
ஓகே. ம்
அப்படி இல்லாட்டி நம்ம வீடியோல காமிக்கிறோம் பாத்தீங்களா, இதுல எனக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட சொல்லுங்க.
ஓகே ஓகே
இதுல எல்லாமே நம்ம கிட்ட இருக்குது பாருங்க.
ஓகே ஓகே.
சைஸ் நான் மறுபடியும் சொல்லிடுறேன், 28ல இருந்து பிக் சைஸ் 40 வரைக்கும் இருக்குது.
40 வரைக்கும். ஓகே.
5 பேண்ட் எடுத்தா 1000 ரூபாய் வரும்.
1000 ரூபாய். ஓகே
சிங்கிளா எடுத்தீங்கன்னா வெறும் 250 மட்டும் தானே.
Okay okay.
ஓகேவாண்ணே?
ம்.
நல்லா இருக்கு. எல்லாமே லைட் கலர் டார்க் கலர் எல்லாமே மிக்சிங்ல தானே வருமே.
கலர்ஸ் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, ரஃப் யூஸுக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பரா ஸ்டிச்சபிள் ஐட்டம் நல்லா. ஆமாண்ணே. நம்ம 250 ரூபா வித்த ஜீன்ஸ்னா இப்ப 5 ஜீன்ஸ் 1000 ரூபாய் போட்டுக்கிறோம். மறுபடியும் சொல்லிடுறேன், செப்டம்பர் 10 வரைக்கும் தான், 10க்கு மேல அந்த ஆஃபர் கிடையாதுண்ணே.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு, எல்லாம் ஸ்ட்ரெச் ஆகுது.
இங்க பாருங்க, ஃபேப்ரிக் நல்லா இருக்கும் இது. ஓகே. அப்போ நிறைய பேர் வந்து பிரீமியம் ஷர்ட் நம்ம கிட்ட கேக்குறாங்க பாருங்க.
ஆ.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஹெவி பிரீமியம் ஷர்ட், ஃபேப்ரிக் நல்லா இருக்கும் இது.
ஓகே
இது வந்து பாத்தீங்கன்னா சிங்கிளா எடுத்தீங்கன்னா 550 ரூபா வரும்.
ஓகே.
ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா 1000 ரூபாய் வரும்.
1000 ரூபாய். ஆ.
இது வந்து பாத்தீங்கன்னா சைஸ் எம் சைஸ்ல இருந்து பிக் சைஸ் 5XL வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குண்ணே.
ம். 5XL. Okay
ஆமாண்ணே. இந்த மாதிரி checked, plain, printed, 3XL, 4XL, big சைஸ்ல நிறைய பேர் வந்து சைஸ் கிடைக்கல, நிறைய பேர் அலைஞ்சிட்டு இருப்பாங்க.
ஓகே
இப்போ நம்ம காமிக்கிற எல்லா மாடலுமே 5XL வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குண்ணே. இந்த மாதிரி பிரிண்டடு.
okay.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிளைன் கூட பிளைன்ல நம்ம கிட்ட இருக்குண்ணே.
Plain. ஆ.
அதுக்கப்புறம் செக்குடு கூட இருக்குண்ணே நம்ம கிட்ட.
ஓகே
எது வேணாலும் எடுத்துக்கலாம். சிங்கிளா எடுத்தீங்கன்னா 550 ரூபா, ரெண்டு பீஸ் எடுத்தா 1000 ரூபாய் வருதுண்ணே.
ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா பிரீமியம் ஷர்ட் இது.
ம் ம்.
நெக்ஸ்ட் இதுலேயே வந்து கொஞ்சம் கம்மி ரேஞ்சில் நம்ம கிட்ட இருக்குண்ணே. இது 3 ஷர்ட் வந்து பாத்தீங்கன்னா 1200 இது.
ம். 1200?
ஆமாண்ணே.
ஓகே.
இப்போ விஷயம் என்னன்னா, சட்டை நான் இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் வச்சிருக்கனால இப்ப லைன் இந்த ஃபுல்லாவே நான் நேற்று வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணேன் நானு.
ஆமாம், இப்போ ஃபுல்லாக ஷர்ட் வந்து ஒரு லைன் பண்ணிட்டீங்க. ஓகே ஓகே ஓகே.
ஸ்டாக் இருக்குன்னா ஏத்தாம நம்ம வச்சிருக்கிறது இது. இது வந்து பாத்தீங்கன்னா 3 ஷர்ட் எடுத்தீங்கன்னா 1200 வருதுண்ணே.
200?
இது சிங்கிள் எடுத்தீங்கன்னா 450 வரும்.
ஓகே. ம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா பிளைனு, இந்த மாதிரி பிரிண்டடு, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா செக்குடு, எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே. ம்.
3 எடுத்தீங்கன்னா 1200 வரும். சிங்கிள் எடுத்தீங்கன்னா 450 வரும்.
ஓகே
இதுல வந்து பாத்தீங்கன்னா சேம் அதே சைஸ் தானே. எம்ல இருந்து இதுல 4XL வரைக்கும் வரும். இந்த ரெண்டு பீஸ் 1000 சொன்ன பாத்தீங்கன்னா அது வந்து 5XL வரைக்கும் நம்ம கிட்ட வரும். அது ஏன்னா 5XL வெளியில 600, 700, 800 கூட விற்கிறாங்க.
ஓகே ஓகே. ஆமாம். ம்.
நம்ம காம்போனா அந்த அதுக்கேற்ற மாதிரி கரெக்டா இருக்கும். சிங்கிளா 550, ரெண்டு பீஸ் எடுத்தா 1000 ரூபாய்.
ஓகே
இதுல 4XL வரைக்கும் சிங்கிளா எடுத்தா 450 ரூபா, 3 பீஸ் எடுத்து 1200.
ஓகே.
இதுல கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட நிறையவே இருக்குதுண்ணே இதுல.
ம்.
ஓகேவாண்ணே?
ஓகே.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பார்ட்டி வேர் ஷர்ட்ண்ணே.
Party wear. ஆ.
Party வேர் ஷர்ட்ல பாத்தீங்கன்னா வந்து 3 ஷர்ட் வந்து 1000 தானே வரும்.
ம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா எம், எல், எக்ஸ்எல் இது 3 சைஸ் வரும்.
ம்.
இதுல செக்குடு ஷர்ட் இது எல்லாமே 999 மட்டும் தானே.
ஓகே ஓகே. ம். ஓகே.
சைஸ் வந்து பாத்தீங்கன்னா எம், எல், எக்ஸ்எல், 4XL வரைக்கும் இருக்குது. நம்ம காமிக்கிற ஒரு சில மாடல் வந்து 4XL வராது, சில மாடல்ல தான் வரும்.
ம்.
ஆனா பிக் சைஸ் வரைக்கும் இருக்குது.
ஓகே ஓகே.
பெரிய சைஸ் அதே ரேட் தானே. எம்ல இருந்து 4XL நீங்க எது எடுத்தாலும் 3 பீஸ் வந்து வெறும் 999 மட்டும் தான்.
ம். ஓகே.
இதுல பாருங்க கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாவே இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி பாப்கார்ன் ஷர்ட், நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஜூட் ஃபேப்ரிக்,
ம். ஓகே. ஜூட்டு.
ஜூட்ல நிறைய நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் வெரைட்டி இருக்கு. இது நம்ம சாம்பிள்.
ஓகே. எல்லாமே 3 ஷர்ட்டா?
ஆமா, எல்லாமே 3 ஷர்ட் எடுத்தா 999 மட்டும் தான்.
ஓகே
சிங்கிளா எடுத்தீங்கன்னா வெறும் 350 ரூபா மட்டும் தானே.
ஓகே
சைஸ் வந்து எம்ல இருந்து 4XL இருக்குது. சில மாடல் இருக்காது.
ஓகே.
அதுக்கப்புறம் டெடி இன்னமும் நிறைய பேர் கேக்குறாங்க, டெடி ஷர்ட் வேணும் ப்ரோன்ட்டு.
கேட்குறாங்க. ம் ம்.
டெடி ஷர்ட்ல நம்ம கிட்ட ஒரு 15-20 கலர் இருக்குது.
ஓகே
யாருக்கு வேணும்ன்றாங்க எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணாங்கன்னா என்ன கலர் சார்ட் இருக்குன்னா கலர் சார்ட் அனுப்பிச்சுடுவேன். மெயினா வந்து சைஸோட நான் அனுப்பிச்சுடுவேன் நான்.
ஓகே ஓகே.
ஓகேங்களாண்ணே? ஆனா இந்த ஷர்ட்ல எல்லாமே நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்.
M, L, XL.
Okay.
ஓகேண்ணா? 7 ஷர்ட் வந்து வெறும் 999க்கு நம்ம கொடுத்துடலாண்ணே.
7 ஷர்ட்டா?
ஆமா, 7 ஷர்ட் 1000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்கலாண்ணே இது.
ஓஹோ. ஓகே
சரிங்களா? 1 இல்ல 2 இல்ல, ஆனா இது வந்து செலெக்ஷன் கிடையாதுண்ணே. இது எம் சைஸ்ன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம செக்குடு, பிளைனு, பிரிண்டடு ஆமாண்ணே, நம்ம போட்டுருவோம்.
ஓகே ஓகே. எம்ல என்னென்ன இருக்கோ அது அமுச்சு விட்ருவீங்க. நீங்களே ரேண்டமாக அமுச்சு விட்ருவீங்க.
நிறைய பேர் என்ன மிஸ்டேக் பண்ணாங்கன்னா 7 ஷர்ட்டுமே சில பேர் உட்காந்து செலெக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு டைம் ஒன்றும் கிடையாது.
ஓகே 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 ஓகே
அதனால சொல்லிடுறேன் நான். எஸ் கிடையாது, எம், எல், எக்ஸ்எல் இது 3 சைஸ் இருக்குது.
3 சைஸ் தான். ஓகே.
சிங்கிளா எடுத்தனா 150 ரூபா வருது. நான் இது 7 பீஸ் எடுத்தீங்கன்னா வெறும் 1000 ரூபா மட்டும் தான் வரும்.
ஆ ஓகே.
இதுல இந்த மாதிரி பிரிண்டடு.
ஓ, இதுவும் வருதா? 7 ஷர்ட்டு பரவாயில்லையே.
ஆமாண்ணா, இதெல்லாம் வந்து நம்ம 3 ஷர்ட் 1000 ரூபா வித்தது.
ஆ
டேமேஜ் பீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான். இப்போ நம்ம வந்து ஒரு ஆஃபருக்காக நம்ம இதை கொடுத்து ஸ்டாக் கிளியர் பண்றோம். இது இப்போ பாருங்க, இந்த மாதிரி பிரிண்டட் ஷர்ட் இது.
ஓகே ஓகே. Printed. Okay.
ஓகேவாண்ணா?
ம்.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிளைன் எது வேணாலும் தெரியல.
பிளெயினு.
சிங்கிளா எடுத்தா 150 ரூபா வரும்.
ஆ
இதே நீங்க 3 பீஸ் எடுத்தீங்கன்னா வெறும் 999 மட்டும் தான் வருமே.
ஓகே ஓகே.
ஓகேங்களா?
ஆ
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரயான் ஷர்ட் நம்ம கிட்டே இருக்குண்ணா. ரயான் ஷர்ட்லாம் பாத்தீங்கன்னா நம்ம எப்பயுமே ரெகுலரா கொடுக்குற ஆஃபர் தானே இது.
ஓகே ரயான். ஆ ஓகே.
சிங்கிளா எடுத்தீங்கன்னா 200 ரூபா வருதுண்ணே.
ஆ
இதே 3 பீஸ் எடுத்தீங்கன்னா வெறும் 499 மட்டும் தான்.
499. ஓகே
நம்ம கிட்ட ஸ்டாக் இது மட்டும் தான் இல்ல, ஹெவி ஸ்டாக்காவே இருக்குது.
okay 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 okay.
சும்மா இப்ப நான் சாம்பிளுக்காக அதை காமிக்கிறேன் நான். Next பாத்தீங்கன்னா வந்து பிக் சைஸ் நம்ம கிட்ட இருக்குண்ணே.
ம்.
பிக் சைஸ்ல 3XL 4XL வெளியே எக்ஸ்ட்ரா ரேட் வச்சு விற்கிறாங்க.
ஓகே.
சில கடையில 3 ஷர்ட் 1000 ரூபாய்க்கு விற்கிறாங்க, சில கடையில 4 பீஸ் 1000 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
சரி.
பிக் சைஸ்னாலே வந்து நம்ம சேம் அதே ஆஃபர் நம்ம கொடுக்கணும். எம் சைஸ்ல இருந்து 4XL வரைக்கும் நீங்க எது வேணாலும் தெரியல, வெறும் 499 மட்டும் தான்.
499. ஓகே.
ஆமாண்ணா, ஆமா, ரயன் ஷர்ட் இது.
3 ஷர்ட்டு. ஓகே
இது அதே மாதிரி செலெக்ஷன் கிடையாது. இது லைட் கலர் டார்க் கலர். நிறைய பேர் வந்து ப்ரோ இல்ல எனக்கு வீடியோ கால் பண்ணுங்க ப்ரோ, நான் செலெக்ஷன் பண்ணிக்கிறேன். எல்லா டிசைனுமே நம்ம இதுல செலெக்ஷன் பண்ண முடியாது. இது நீங்க என்ன சைஸ் இப்ப 3XL 3XL வந்து டார்க் கலர் லைட் கலர் நம்ம மிக்ஸ் பண்ணி தான் அனுப்பிச்சிடுவோம்.
okay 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 okay
okay ma'am. Next பாத்தீங்கன்னா வந்து நீங்க பாருங்க ஜீன்ஸ் பேண்ட். இதுல பிரீமியம் ஜீன்ஸ் நல்லா இருக்கும்.
okay.
இது ரெகுலர் யூஸ்லாம் போட்டு யூஸ் பண்ணலாம்.
சரி.
இது சிங்கிளா எடுத்தீங்கன்னா 650 ரூபா வரும். இது ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா 1200 வருது.
ம்.
அது இதுல பிளைனு இந்த மாதிரி டோன் வச்சது நீங்க எது வேணாலும் தெரியல.
ஓகே. 1200. டோனு.
ஸ்டிச்சபிள் ஐட்டம், ஃபேப்ரிக் நல்லா இருக்கும். இது ரெகுலர் யூஸ்லாம் போட்டு யூஸ் பண்ணலாம்.
ஓகே ஓகே.
இது சைஸ் வந்து பாத்தீங்கன்னா 28ல இருந்து பிக் சைஸ் 42 சைஸ் வரைக்கும் நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்.
இது ஆமாண்ணா, சிங்கிளா எடுத்தா 650 ரூபா வரும்.
ஓகே ஓகே. 42 வரும். ம்.
ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா 1200 வரும். இது பாருங்க, இதுல கலர் சார்ட் இருக்கு பாருங்க.
ஓகே.
இது Light colour dark colour இந்த மாதிரி நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம். Okay. ம்.
வெளியில இந்த மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்ல 850 ரூபா 900 விற்கிறாங்க. இது நல்லா இருக்கு.
ஓகே
ஹெவி ஸ்டிச்சபிள் ஃபேப்ரிக் இது.
ஓகே
மெட்டீரியல் நல்லா இருக்கு. ரெகுலர் யூஸ்ல தாராளமா போட்டு யூஸ் பண்ணலாம். இது இதுல கலர் சார்ட் எல்லாமே இருக்குது.
ஓகே.
என்ன கலர் என்ன சைஸ் சொல்றாங்களோ அந்த சைஸ் வந்து நம்ம போட்டோ பிடிச்சி அனுப்பிச்சிடுவோம் நம்ம.
ம். சரி. ஓகே.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபார்மல் காட்டன் பேண்ட் இது.
ம்.
இது வந்து ரெண்டு பீஸ் எது எடுத்தாலும் 999 தானே வரும். இது சிங்கிளா 550 ரூபா, ரெண்டு பீஸ் எடுத்தா 1000 ரூபாய் வரும்.
2 பீஸா? ஓகே.
இது அதே மாதிரி நான் ரெண்டு பீஸ் 1000 ரூபாய் வந்து சைஸ் வந்து 28ல இருந்து பிக் சைஸ் 40 வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குங்க. இது பிளாக் வேணா கூட பிளாக் எடுத்துக்கலாம்.
ம்.
பிளாக்ல ஃபேப்ரிக் நல்லா இருக்கும் இது.
ஓகே.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பாட்டில் கிரீன் இது ஃபார்மல், அதாவது காலேஜுக்கு ஆஃபீஸ் யூஸ்ல நம்ம தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இது குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ஓகே.
இங்க பாருங்க, ரெகுலர் யூஸ்ல தாராளமா நம்ம போட்டு யூஸ் பண்ணலாம். இது ஃபேப்ரிக் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா.
இது இதுல லைட் கலர் டார்க் கலர் நிறைய கலர் வரும்.
ம்.
இது மெட்டீரியல் நல்லா இருக்கு.
ஓகே.
ஹெவி திக்னஸ் ஃபேப்ரிக் தானே. இதெல்லாம் சூப்பரா இருக்கும் இது.
ம். ஓகே.
ஆனா நிறைய பேர் வந்து பேகி ஃபேண்ட் நிறைய பேர் கேக்குறாங்க.
ம். ம்.
ஸ்பென்சர் பிளாசாலாம் வந்து 800 900 விற்கிறாங்க நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே.
நம்ம கிட்டே கேட்டுக்கிறாங்க. உங்களோட ஐடியா பார்த்து நம்ம கிட்ட கேட்டுக்கிறாங்க. இன்னுமா கேட்டுதான் இருக்கிறாங்களே.
சரி. Okay okay.
நீங்களே போய் ஸ்பென்சர் பிளாசா வீடியோ எடுத்துருக்கீங்கன்னா என்ன ரேட் கொடுக்கலாம் நம்ம கடையில, நம்ம classic menswear இது?
உங்களுதுனா ஒரு 600 கொடுத்துலாமா
என்னண்ணா Rate?
sir? 500.
சரி நான் கொடுத்துலண்ணே. 499 நம்ம கொடுத்துலண்ணே இது.
ஓகே.
ஆமாண்ணே, ஆமாண்ணா.
499 பேக்கெட் வச்சது.
இது சைஸ் வந்து பாத்தீங்கன்னா 28ல இருந்து 36 சைஸ் வரைக்கும் இருக்குண்ணா நம்ம கிட்ட.
ம். ஓகே.
8லேருந்து 36.
36. ஆமா, 36 வரைக்கும் தான் இருக்குது இது.
ஓகே.
இது வந்து பீஸ் நம்ம கிட்ட அதிகமாவே இருக்குண்ணே. இது கொரியன் பேக், இது நல்லா இருக்கும்.
ம்.
இது தரமா இருக்கணும்.
ஓகே.
வெளியில இருந்து 600 700 விற்கிறாங்க. ஏன் சில கலர் 900 கூட விற்கிறாங்க. இது சைஸ் நான் ஃபர்ஸ்ட் நான் இது கலர் ஃபர்ஸ்ட் நான் காமிச்சிடறேன் பாருங்க.
ஓகே ஓகே Okay.
Dark grey, light blue, green கலர்னு மொத்தம் 6-8 கலர் இருக்குண்ணே.
ம். ஓகே.
இன்னும் பண்டில் இருந்து பிரிக்கல நம்ம.
ஓகே.
பிளாக் வேணா கூட பிளாக் நம்ம கிட்டவே இருக்குண்ணே.
பிளாக் இருக்கு.
இது இங்க பாருங்க, பிளாக் கலரு.
ம். ஓகே.
ஓகேவாண்ணே?
பிளாக். ம்.
499 நம்ம கொடுத்துடலாம். சைஸ் வந்து 28ல இருந்து 36 இருக்குதா, 36 மேல கிடையாது.
ஓகே.
இது உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ எனக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சுடுங்க.
ம்.
நம்ம எல்லாமே நம்ம எல்லா பொருளும் Cash On Delivery தான் பண்ணிருக்கோம். கொரியர் சார்ஜஸ் மட்டும் நம்ம ஃபர்ஸ்ட் வாங்கி போனேன்.
ஓகே.
இங்க பாருங்க, கலர் சார்ட் இது. ஓகே, நான் மொத்தம் இப்போதைக்கு ஒரு 6 கலர் 7 கலர் இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே. ம்.
கிரீன் கலர் இல்ல நெவி ப்ளூல இருக்கு, நெவி ப்ளூல பண்டில் இருக்குண்ணே. டார்க் கிரே கலர்னு இது.
ஓகே ஓகே.
ஓகே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா போலோ ஃபிட் பேண்ட்னு.
ம்.
போலோ ஃபிட் பேண்ட் வந்து சிங்கிளா எடுத்தீங்கன்னா 350 ரூபா வரும். இதே 3 பீஸ் எடுத்தீங்கன்னா வெறும் 999 தானே.
ஓகே.
சைஸ் 28, 30, 32, 34, 36, 38, 40 நம்ம கிட்ட இருக்குண்ணே. எல்லாமே பிக் சைஸ் வரைக்கும் 3 பீஸ் எடுத்தா 999. சிங்கிளா எடுத்தீங்கன்னா வெறும் 350 ரூபா தானே வரும்.
ஓகே.
இல்ல கலர் சார்ட் நம்ம கிட்ட நிறையவே இருக்கு பாருங்க. இது நல்லா இருக்கும்.
ஓகே.
குவாலிட்டி ரெகுலர் யூஸ்லாம் போட்டு யூஸ் பண்ணலாம். இது ஃபேப்ரிக் தரமான ஃபேப்ரிக் தானே இது.
ஓகே.
இது பாருங்க, அதுலயே கலர் சார்ட் எல்லாமே இருக்கு பாருங்க.
ம். ஓகே.
ஓகேவாண்ணா? பிளாக் வேணா கூட பிளாக் நம்ம கிட்ட இருக்குண்ணே. இது சாண்டில்ல இருக்குது, நிறைய கலர் சார்ட் இருக்குண்ணே.
கலர்ஸ் நிறைய இருக்கு.
அவங்களுக்கு என்ன சைஸ் சொல்றாங்களோ அப்படின்னு நம்ம மொத்தமா ஒரு போட்டோ பிடிச்சி நம்ம அனுப்பிச்சுடுவோம். அவங்களுக்கு தேவையானது எனக்கு மார்க் பண்ணி எனக்கு ரிப்ளை பண்ணாங்கன்னா நம்ம அட்ரஸும் பிளஸ் கொரியர் சார்ஜஸ் அனுப்பிச்சு விட்டாங்கன்னா நம்ம போட்டு விட்டதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவங்க கேஷ் கொடுத்தா போதும்.
ம். ஓகே ஓகே
இது 28ல இருந்து 40 சைஸ் இருக்குது.
ஓகே ஓகே.
3 பீஸ் எடுத்தா 999, சிங்கிள் எடுத்தா 350 ரூபாண்ணே. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா லைக்ரா ஃபேண்ட்ண்ணே. லைக்ரா ஃபேண்ட் இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஒரே ஆஃபர் தானே கொடுக்குறோம். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் சில கடையில வந்து 3 லைக்ரா ஃபேண்ட் 1000 ரூபாய்க்கு விற்கிறாங்கண்ணே.
ம்.
நம்ம சிங்கிளா எடுத்தா 220 ரூபாண்ணே. இது 5 பீஸ் எடுத்தீங்கன்னா வெறும் 999 மட்டும்தான்.
999.
லைக்ரா ஃபேண்ட் நம்ம கிட்ட கலர் சார்ட் நிறையவே இருக்கு பாருங்க. இது சாம்பிள் இன்னும் நம்ம கிட்ட அதிகமா இருக்குது.
ஓகே.
ஏத்துறதுக்கு எனக்கு ரேக் எனக்கு இதா இல்லை, எனக்கு ஃபுல்லா கிடையாது எனக்கு.
ம். ஓகே ஓகே. சரி சரி.
சரிங்கண்ணே?
ஓகே.
பாருங்க, டார்க் கிரேல இருக்குது, பிளாக், ஒயிட் கலர் என்ன கூட ஒயிட் கலர் இருக்குது, நல்லா இருக்கும். இது 4 வீல் லைக்ரா மட்டும் தான் நம்ம கிட்ட இருக்கு. சிங்கிள் எடுத்தீங்கன்னா 220 ரூபா வரும். 5 பீஸ் எடுத்தீங்கன்னா 1000 ரூபாய் தானே வரும் இது.
ஓகே ஓகே.
ஓகேங்கண்ணா?
ம்.
ஆனா இப்போ நம்ம ஒரு ஆஃபர் நம்ம போட்டிருக்கிறோம் பாத்தீங்களா.
ம்.
இந்த ஆஃபர் எல்லாமே வந்து செப்டம்பர் 10 வரைக்கும். இப்ப நம்ம சட்டை ஃபேண்ட் பார்த்தாச்சுன்னா வாங்க உள்ள போய் டிஷர்ட் பார்த்துலாம். ஆனா சட்டையில நம்ம ஆஃபர் கொடுத்தாச்சுன்னா ஃபேண்ட்ல ஆஃபர் கொடுத்தாச்சு.
ஓகே ப்ரோ. ஓகே.
நிறைய பேர் டிஷர்ட்ல ஆஃபர் கொடுப்பாங்களான்னு கேக்குறாங்க.
ம்.
இது எப்படி நான் கொடுத்துடலாமா எப்படின்னா இது எந்த மாதிரி நான் ஆஃபர் கொடுத்துலாம்?
கொடுங்க ப்ரோ, டிஷர்ட்டும் கொடுத்துருங்க.
இதுல கொஞ்சம் ஒரு ஐடியா கொடுங்க, எனக்கு தெரியல.
நீங்கள் நார்மலாக 5 இது 1000 ரூபாய் கொடுப்பீங்க, மாதிரி தான் ஆஃபர் கொடுப்பீங்க.
ஓகே.
இப்போ ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக கொடுங்க நீங்களே.
ஆனா அது வந்து செப்டம்பர் 10 வரைக்கும் ஆஃபர் கொடுத்துருக்கேன்.
சரி
இது அதே ஆஃபர் கிளியரன்ஸ் சேல்ஸ்னால இது ஒரு ஆஃபர் போட்டு கொடுத்துலானே.
சரி.
ஆனா இதுல இருக்கிற எந்த டிஷர்ட் வேணாலும் நீங்க எடுத்துக்கலானே.
இங்கே இருக்கிறது காலர் தவிர half hand, full hand,
ஆமா, காலரை தவிர, நல்லா கேட்டுக்கங்க, காலரை தவிர half hand, full hand, hoodies மேல் கொண்டு எடுத்துக்கோங்க.
hoodies கூட.
Buy 2 get 1 free நம்ம கொடுத்துலானே.
ஓகே
அதாவது நீங்க எந்த 2 டிஷர்ட் வாங்கினாலும் ஒரு டிஷர்ட் வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம்.
ஓகே.
இல்ல உட்டீஸ் வேணா கூட உட்டீஸ் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம்.
ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். ஓகே.
ஆமாண்ணே.
ஆ.
இல்ல ப்ரோ எனக்கு ரெண்டுமே எனக்கு உட்டிஸா கொடுத்துருங்க.
ம் ம்
சரிங்களாண்ணே? ரெண்டுமே எனக்கு உட்டிஸா கொடுத்துருங்க.
ம்
ஃப்ரீயா காம்ப்ளிமெண்டா சொன்னீங்களா, எனக்கு அதே எனக்கு உட்டிஸா கொடுத்தனா கூட தாராளமா நான் கொடுத்துறேன்.
சரி
3 பீஸா நான் கொடுத்துறேன் நானு.
சரி.
அதாவது பை 2 கெட் 1 ஃப்ரீனா வெறும் 499 மட்டும் தானே இது.
499.
ஆமா, 499.
Okay
500 ரூபாய்க்கு நீங்க 2 பீஸ் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஒரு டிஷர்ட் அப்படி இல்லாட்டி ஒரு ட்ராக் எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாண்ணே.
ஓகே
ஓகேவாண்ணே? இங்க பாருங்கண்ணே,
ஓகே.
ஃபேப்ரிக் எல்லாமே நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும் இது. ஏன்னா வெளியில வந்து உட்டிஸ் மட்டுமே 600 700 கம்மி கிடையாதுண்ணே.
ம் ம் ம்
ஸ்டார்டிங் மினிமம் ரேட்டே வந்து ஒரு உட்டிஸ் பாத்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு விற்கிறாங்கண்ணா குறைஞ்சபட்சம்.
ம் Okay okay
சரிங்கண்ணே? நம்ம வந்து buy 2 get 1 free. இல்ல நீங்க உட்டிஸ் எடுத்துக்கலாம்.
ஓகே
இந்த மாதிரி ஃபுல் ஸ்லீவ் நீங்க ஃபுல் ஸ்லீவ் கூட நீங்க எடுத்துக்கலாம் இது.
ஓகே
இந்த மாதிரி நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிராப் ஷோல்டர் கூட நீங்க எடுத்துக்கலாம் இது.
ஓகே.
ஓகேங்களா? டிராப் ஷோல்டர்ல வெரைட்டி நம்ம கிட்ட நிறையவே இருக்குது. இது பாருங்கண்ணா, ஃபுல் ஸ்லீவ்ல பாத்தீங்கன்னா கலெக்ஷன் ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குண்ணா இது.
ம்
இல்ல ஃபேப்ரிக் நல்லா இருக்கும், ரெகுலர் யூஸ்ல தாராளமா போடலாம் இது.
ஓகே
பியூர் காட்டன் ஐட்டம், ஃபேப்ரிக் நல்லா இருக்கும் இது. இங்க பாருங்க, இந்த மாதிரி ஸ்டைப்ஸ் வேணா கூட நீங்க ஸ்டைப்ஸ் எடுத்துக்கலாம்.
ஓகே.
இதுல வெரைட்டி நிறைய இருக்குண்ணே இது. டிராப் ஷோல்டர்லாம் பாத்தீங்கன்னா ஆமாண்ணே
இதை நிறைய எது வேணாலும் காலர் தவிர்த்து எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆமாண்ணா, பை 2 கெட் 1 ஃப்ரீண்ணா. டிராப் ஷோல்டர்லாம் நல்லா இருக்கும் இது.
ஓகே. ம்
இதெல்லாம் நான் 3 பீஸ் நான் 999 வித்தது நானு.
ஓகே
அதாவது இந்த செப்டம்பர் 10 வரைக்கும் இந்த ஆஃபர் நம்ம போட்டிருக்கிறேன் இது.
ஓகே.
இங்க பாருங்கண்ணே, உட்டிஸ்ல பாத்தீங்கன்னா எல்லாம் ஃபேப்ரிக் நல்லா இருக்கும், ரெகுலர் யூஸ்ல போட்டு யூஸ் பண்ணலாம் இது.
ம் ஓகே ஓகே ஓகே.
இன்னொன்று பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்வெட் ஷர்ட்ண்ணே இது.
ம் ஓகே.
இதெல்லாம் ஹெவி ஃபேப்ரிக்ண்ணே இது.
ஹெவி ஃபேப்ரிக்கே இந்த ஆஃபரில் வருதா?
ஆமாண்ணே, அந்த மாதிரி ஷோரூம்ல வந்து ரேட் இது எக்ஸ்ட்ரா வச்சு விற்கிறாங்கண்ணா.
ஓ, எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்களேன்
350 ரூபா 400 ரூபாய்க்கு விற்கிறாங்கண்ணே இது. நம்ம வந்து 2 பீஸ்.
ப்ரோ. இதெல்லாம் ரெண்டு எடுத்தால் ஒன்று ஃப்ரீ, 499.
ஆமா ஆமா, 499 தானே இது.
ரேட்டு கரெக்டாக தானே சொல்கிறீங்க? ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க.
இல்ல கரெக்ட் தானே இது. ஆனா இது இன்னொன்று வந்து செப்டம்பர் 10 வரைக்கும் தானே, 10க்கு மேல கிடையாதுண்ணே இது.
ஓகே, 10 வரைக்கும் தான். Okay okay
ஆமாண்ணே, ஏன்னா நிறைய பேர் வந்து அதுக்கப்புறமா வந்து கேட்கறாங்க, அதனால தான் நாங்க சொல்லிடுறோம் நாங்க. இதோ பாருங்க, ஃபுல்லாவே கலெக்ஷன் தானே, எல்லாத்தையும் எடுத்து காமிக்க முடியாது.
okay okay ஓகே.
ஜஸ்ட் ஒரு சாம்பிள் மட்டும் நம்ம காமிச்சிருதுண்ணே.
சரி.
ஓகேவாண்ணே?
Okay okay.
ஆனா பிரீமியம் டிஷர்ட்ண்ணே, காலர் வச்ச டிஷர்ட் இது.
ம் ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா 3 பீஸ் 999 வரணும் இது.
999. ஓகே.
பிராக்டிக் குவாலிட்டி நல்லா இருக்கும், ஹெவி ஸ்டிச்சபிள் ஃபேப்ரிக் இது.
ம் ம்
இது வந்து பாத்தீங்கன்னா சைஸ் வந்து எம்ல இருந்து XXL size வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குண்ணே இது.
ஓகே.
நீங்க எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்
சிங்கிள் எடுத்தீங்கன்னா 350 ரூபா வரும். இதை 3 பீஸ் எடுத்தீங்கன்னா 999 தானே இது. கலர் சார்ட் இங்க பாருங்க, அப்படியே கலர் சார்ட் இருக்கணும் இது.
999. ஓகே.
இந்த மாதிரி கிரீன் கலரு ஒரு 10 கலர் வரணும் இது.
ம் 10 கலரு.
ஆமா, நான் 10 கலர் வரணும். சும்மா நான் சாம்பிள் மட்டும் காமிக்கிறேன் பாருங்க.
Okay okay
இந்த மாதிரி கிரீன் கலரு,
ஓகே
லைட் ஆரஞ்சுன்னு,
okay.
Black colour,
Black.
இந்த மாதிரி லைட் ப்ளூன்னு இது,
ஓகே.
லாவெண்டர் கலர்னு இது, டார்க் நெவி ப்ளூ இது,
ம் ஓகே
ரெட் கலர்னு.
ஓகே. நிறைய கலரு.
ஆனா 10 கலர் வரணும்.
அதான்.
இல்ல எனக்கு ப்ரோ நீங்க 3 பீஸ் எடுத்தா தானே 999 சொல்றீங்க, எனக்கு பாக்ஸ் அப்படியே எனக்கு கொடுத்துருங்க, 10 பீஸுமே எனக்கு கொடுத்துருங்கன்னா சூப்பர் ரேட் நான் போட்டு கொடுத்தேன்.
ம் ஓகே
280க்கு ஆவரேஜா நான் போட்டு கொடுத்தேன்.
ஓகே.
10 பீஸுமே, அதாவது ஒரு பாக்ஸ் யாருமே 10மே வந்து 10 கலர் தான் நம்ம கொடுக்க போறோம். ஒரே கலர் நம்ம யாருமே கொடுக்க போறது இல்லைண்ணே.
ஆமாம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும்.
ப்ரோ எனக்கு பாக்ஸாவே எனக்கு நல்ல ரேட்டு கொடுங்கன்னா 280க்கு நான் போட்டு கொடுத்துறேன் நானு.
ஓகே.
ஓகேவாண்ணா? நல்ல ரேட்டுக்கு, அதாவது 3 பீஸ் 1000 ரூபாவும் சிங்கிளா 350 ரூபாய்க்கும் வித்தியாசம். 10 பீஸ் நம்ம ஒரு பீஸ் வந்து நம்ம 280 ரேட் நம்ம போட்டு கொடுத்துருப்போம். ஹோல்சேல் ரேட்டுக்கு நம்ம போட்டு கொடுத்துடலாம். இது கலர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே டிஃப்ரெண்டா வர கலர் தானே இது.
ஓகே ஓகே. ம்.
இன்னொரு பீஸ்ல ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க.
ஓகே ஓகே
மெட்டீரியல் நல்லா இருக்கணும் இது. நீங்க XXL, அதாவது 10 பீஸ் வந்து எப்படின்னா வந்து M, L, XL, XXL நீங்க அப்படி கூட நீங்க மிக்ஸ் பண்ணி 10 பீஸ் எடுத்தீங்கன்னா 280 ரேட் நான் போட்டு நான் கொடுத்துறேன் நான்.
ஓகே ஓகே.
ஓகேவாண்ணா இது? ஆனா நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பாக்ஸர் சாக்ஸ்ண்ணே.
ம்.
இது சிங்கிள் எடுத்தீங்கன்னா 100 ரூபா வரும். இது 5 பீஸ் எடுத்தீங்கன்னா 450 ரூபா தான் வருது.
ஓகே ஓகே.
நம்ம ரெகுலரா ஒரு ஆஃபர்ல வந்து சில நம்ம கண்டினியூ பண்ணி தானே இருப்போம். எப்பயுமே நம்ம கண்டினியூ பண்ணிட்டு இருப்போம்.
ம்.
இது அப்பையிலேருந்து நம்ம இதே ஆஃபர் தான் கொடுக்குறோம்.
ஓகே.
சிங்கிள் எடுத்தா 100 ரூபா வரும், 5 எடுத்தா 450 ரூபா வருதுண்ணே. இது 1000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா வந்து 13 பாக்ஸ் சாக்ஸ் வரும். இது நம்ம எல்லாமே நல்லா இருக்கும்.
13. ஓகே
சைஸ் வந்து பாத்தீங்கன்னா எல், எக்ஸ்எல், XXL எல்லாமே ஃப்ரீ சைஸ் இது.
okay. ம் ம்.
கலர் சார்ட் அதே மாதிரி இதுவும் செலெக்ஷன் கிடையாதுண்ணே இது.
Okay okay
ஓகேங்களாண்ணே? பாருங்க, நல்லா சூப்பரா இருக்கும் இது, நல்லா இருக்கும் இது.
ஓகே.
5 பீஸா எடுத்தீங்கன்னா வெறும் 450 மட்டும் தானே இது.
450. ம்.
இதே நீங்க 1000 ரூபாய்க்கு எடுக்கிற மாதிரினா 13 பாக்ஸ் சாக்ஸ் நம்ம கொடுப்போம் இது.
ஓகே.
சரிங்களாண்ணே இது?
ம்.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ட்ராக்ண்ணே.
ம்.
ட்ராக் அதே மாதிரி தான் நம்ம கிட்ட வந்து 499 தானே இது.
ம்.
நல்லா இருக்கும், ஸ்டிச்சபிள் ஐட்டம் இது. ரெகுலர் யூஸ்லாம் போட்டு யூஸ் பண்ணலாம்.
ம்.
இந்த மாதிரி ஜெர்சியில் ஒன்று எடுத்துக்கலாண்ணே.
ஓகே
அதுக்கப்புறம் ஒன்று வந்து பாப்கார்ன்ல ஒரு ட்ராக் நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா காட்டன்ல ஒன்று எடுத்துக்கலாம் இது.
3 3 499.
ஆமா ஆமா, 3 499 தான். சைஸ் வந்து பாத்தீங்கன்னா இல்ல மெயினான சைஸ் வந்து 3XL வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குண்ணே.
Okay.
L, XL, XXL, XXXL வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குது. எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்.
3 பீஸ் எடுத்தீங்கன்னா வந்து வெறும் 499 தான் நம்ம இந்த ஆஃபர் கொடுக்க போறோம் இது.
Okay okay.
Okay. Next பாத்தீங்கன்னா ஜெர்சி சாக்ஸ்ண்ணே.
ம்.
ஜெர்சி சாக்ஸ், காட்டன் சாக்ஸ், அப்புறம் ட்ரை ஃபிட்ண்ணே.
ம்.
இது சேம் அதே ஆஃபர் தானே. 3 பீஸ் வந்து 499 இது.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி ட்ரை ஃபிட் சாக்ஸ்.
ம்.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அதுலேயே பாப்கார்ன் சாக்ஸும் நம்ம கிட்ட இருக்குண்ணே இது.
ஓகே.
மூணுத்துல நீங்க எது வேணாலும் மூணுமே எடுத்துக்கலாம்.
ம்.
499 தான் நம்ம கொடுக்குறது இது.
ஓகே
சரிங்களா? ஆனா நம்ம ஃபுல்லாவே ட்ரெஸ் ஃபுல்லாவே பார்த்தாச்சுண்ணே இது. எல்லா ஆஃபருமே பார்த்தாச்சு இது.
ஓகே ஓகே.
அப்புறம் கார்கோ சாக்ஸ் கூட நம்ம கிட்ட இருக்குதுண்ணே.
ம்.
இங்க பாருங்க, கார்கோ சாக்ஸ்ல வந்து இது சிங்கிள் ஏத்தீங்கன்னா 300 ரூபா வரும். இதே 4 பீஸ் ஏத்தீங்கன்னா வந்து வெறும் 999 தானே இது.
ஓகே
சைஸ் வந்து பாத்தீங்கன்னா 28ல இருந்து பிக் சைஸ் 42 சைஸ் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குண்ணே இது.
ஓகே.
நான் அதிலே கலர் சார்ட் கூட நம்ம கிட்ட இருக்குண்ணே இது. கலர் சார்ட்டும் காமிச்சிடறேன் நான்.
ஓகே. ம்.
இந்த மாதிரி சாண்டில் கலரு, பிரிண்டடு எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம்.
ம்.
சிங்கிள் ஏத்தீங்கன்னா 300 ரூபா வரும். இது 4 பீஸ் ஏத்தீங்கன்னா வெறும் 999 தானே இது.
999. ஓகே.
ஆனா ஷூ வந்து அதாவது இப்போ என்னன்னா 400 ரூபா, 450 ரூபா, 500 ரூபா வித்த ஷூ எல்லாமே அப்படியே ஃபிளாட் ரேட்டாக நான் போட்டு கொடுத்துறேன் நான்.
ம். ம்.
3 ஷூ நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். வெறும் 999க்கு நம்ம கொடுத்துடலாம் இது.
3 ஷூவா?
ஆமா, 3 ஷூ.
ஓகே.
ஓகேங்களா? நீங்க பாருங்க, இது கேஷுவல் ஷூ நல்லா இருக்கும். இது ரெகுலர் யூஸ்லாம் போட்டு யூஸ் பண்ணலாம் இது.
சூப்பராக இருக்கு. Okay okay
இது எல்லாமே 450 ரூபா, 500 ரூபா வித்த ஷூ இது.
ஓகே.
ஆனா இப்ப சொல்ற ஆஃபர் எல்லாமே நான் மறுபடியும் சொல்லிடுறேன். ஏன்னா கஸ்டமர் வந்து நிறைய பேர் வந்து அதுக்கப்புறம் செப்டம்பருக்கு மேல வந்து கேட்பாங்க. 10 வரைக்கும் தான் இந்த ஆஃபர் நம்ம சொல்றது.
ம்.
டில் 10க்கு மேல எதுவுமே கிடையாது இது.
Okay okay.
3 shoe எது எடுத்தாலும் வெறும் 999 மட்டும் தானே. இங்க பாருங்க, இந்த மாதிரி வாஷபிள் ஷூன்னு எல்லாம் மெட்டீரியல் நல்லா இருக்கும்.
ஓகே. ம்.
ரெகுலர் யூஸ்லாம் போட்டு யூஸ் பண்ணலாம். இது எல்லாமே 400 450 நம்ம வித்த ஷூ இது.
ஓகே
அப்படியே காம்போ இது ஆஃபர்ல ஃபிளாட் ஆஃபர் நம்ம போட்டு கொடுத்துடலாம். 3 ஷூ அப்படியே 999க்கு நம்ம கொடுத்துடலாம் இது.
ஓகே ஓகே. சைஸ் வந்து 6 to 10?
அதுலேயே ஆமா, 6 to 10 தானே இது.
Okay okay.
10 size வந்து கொஞ்சம் கம்மியாக தானே இருக்கும் இது.
ம் ம்.
10 சைஸ் ஜாஸ்தியா இருக்காது. மற்ற மீதி எல்லா சைஸுமே இருக்கணும் இது.
ஓகே ஓகே.
சும்மா எல்லாமே சாம்பிள் காமிக்கிறேன். அவங்க உங்களுக்கு என்னென்ன சைஸ் தேவையோ அவங்க எனக்கு மெசேஜ் பண்ணாங்கன்னா கண்டிப்பா நான் அவங்களுக்கு என்ன சைஸ் தேவையோ நான் அதை உங்களுக்கு நான் சென்ட் பண்ணி விடுறேன் நான்.
ம். ஓகே ஓகே.
இதெல்லாம் செலெக்ஷன் இருக்குதுண்ணே இது.
ம்.
ஓகேங்கண்ணா.
ஓகே.
இதுல கேஷுவல் ஷூல இருக்குது. இங்க பாருங்க, பேகி மாடல் இது.
ம். நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
இதுல நல்லா இருக்குண்ணா, சூப்பரா இருக்கும் இது. 3 ஷூ 999 தான். சிங்கிளா கூட எடுத்துக்கலாம்.
ம்.
350 ரூபா மட்டும் தான் வருமே. நம்ம கிட்ட லூஃபர்ஸும் நம்ம கிட்ட இருக்குண்ணே.
ஓகே ஓகே.
ஓகே, இதெல்லாம் சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஒயிட் கலர் ஷூ நம்ம கிட்ட இருக்குண்ணே.
ம்
இங்கே பாருங்க,
ஓகே.
ஒயிட்டும் இருக்குது. சைஸ் வந்து 10 வரைக்கும் இருக்குது.
ம்
6 to 10. 10 வந்து கொஞ்சம் ஸ்டாக்கு கம்மியாக தானே இருக்குது. சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்க சொல்லுங்க.
ஓகே, கண்டிப்பாக நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, ஆஃபர்ஸ் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், சூப்பர் ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காரு. ஷர்ட்டு ஃபேண்ட் பார்த்தீங்கன்னா அந்த ரயான் ஷர்ட்டு ஃபேண்ட் அது வந்து ஜஸ்ட் 399. அது காம்போ, சூப்பர் காம்போ. அப்புறமா ப்ரீமியம் ஷர்ட்ஸும் அந்த ஜீன்ஸ் பேண்ட் பார்த்தீங்கன்னா 599 கொடுக்குறாங்க. இல்லை எனக்கு ஜீன்ஸ் பேண்ட் தான் வேணும் அப்படின்னா 5 வந்து நீங்கள் 999க்கு எடுத்துக்கலாம். அந்த பேண்ட் பார்த்தீங்கன்னா 250. நீங்கள் சிங்கிளாக எடுத்தீங்கன்னா 250, நீங்கள் அஞ்சா எடுத்தீங்கன்னா 999. நல்ல ஆஃபர். ஒரு ரஃப் யூஸுக்கெல்லாம் கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்போலோ ஃபிட் பார்த்தீங்கன்னா 3 வந்து 999 கொடுக்குறாங்க. அப்புறமா லைக்ரா ஃபேண்ட் 5 வந்து 999. காட்டன் ஃபேண்ட்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிளாக எடுத்தா 550, ரெண்டா எடுத்தீங்கன்னா 999 கொடுக்குறாங்க. அண்ட் ப்ரீமியம் ஜீன்ஸும் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கு. ரெண்டா எடுத்தீங்கன்னா 1200க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஷர்ட்ஸ் வந்து நீங்கள் தனியாக எடுக்கணும் அப்படின்னா ப்ரீமியம் ஷர்ட்ஸ் வந்து ரெண்டா வந்து நீங்கள் 999க்கு எடுத்துக்கலாம். அது வந்து சைஸ் வந்து 4XL 5XL வரைக்கும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. டி ஷர்ட் பார்த்தீங்கன்னா பை 2 கெட் 1 அந்த ஆஃபர் கொடுக்குறாங்க. 499க்கு கொடுக்குறாங்க. சூப்பர் ஆஃபர். அதெல்லாம் உட்டீஸ் எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். பை 2 கெட் 1 அந்த ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஷூஸ் வந்து 3 ஷூ வந்து நீங்க 999க்கு எடுத்துக்கலாம். அதெல்லாம் நீங்க சிங்கிளா எடுக்கிற மாதிரி இருந்தா 450 500 வித் ஷூஸ் தான். மூணா பாத்தீங்கன்னா 999 கொடுக்குறாங்க. இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே செப்டம்பர் 10 வரைக்கும் தான். அதனால சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆன்லைன் பாத்தீங்கன்னா நீங்க Cash On Delivery வந்து அவைல் பண்ணிக்கலாம். ஸோ அந்த கொரியர் சார்ஜஸ் மட்டும் நீங்க பே பண்ணா போதும். பொருள் வந்து உங்க வீட்டுக்கு வந்தோன்னே காசு கொடுத்தா போதும். Cash On Delivery அவைலபிளா இருக்கு. ஆன்லைன் மட்டும் நீங்க Cash On Delivery prefer பண்ணிக்கோங்க. மற்றபடி நீங்க ஷாப்பை விசிட் பண்ணீங்கன்னா எல்லாமே பார்த்து நீங்க எடுத்துக்கலாம். மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஷாப்புக்கு வர ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இங்க வந்து கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அதனால ஆன்லைன் வந்து கொஞ்சம் உங்களுக்கு டிலே ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கும். அதனால வந்து ஆன்லைன் வந்து நீங்க Cash On Delivery இது பண்ணிக்கோங்க. இல்ல அப்படின்னா நீங்க முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரைட்டா வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அப்பயே பொருள் வாங்கிட்டு போயிடலாம். ஸோ கண்டிப்பா ப்ரிஃபர் பண்ணிட்டு ஆஃபர் கிராப் பண்ணிக்கோங்க. செப்டம்பர் 10 வரைக்கும் தான் இந்த ஆஃபர். அதுக்கு மேல வந்தீங்கன்னா இந்த ஆஃபர் கிடையாது. அது நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கால் பண்ணுங்க, கண்டிப்பா கைட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென் பாய்.